வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் ஒரு கதையும் ஒரு உண்மையும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு குடிக்கார அப்பா, அவருக்கு ரெண்டு பசங்க. அவர் எப்போதுமே குடிச்சிட்டே இருக்கிறதுனாலையும் ஒழுங்கா ஒரு வேலைக்கும் போகாததாலையும் அவரையும் அவர் பசங்களையும் யாருமே மதிக்கல, ஒரு பொருட்டா கூட எடுத்துக்கல. அவர் தினமும் இரவுல வீட்டுக்கு வந்தாலும் பிள்ளைகளை அடிக்கிறது, தீய வார்த்தைகள்ல திட்டுறதுன்னு ரொம்ப கஷ்டப்படுத்தினாரு. சின்ன வயசுங்கிறதுனாலையும் அப்பா மேல இருந்த பயத்தினாலையும் அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம அழுதுட்டே தூங்கிடுவாங்க. சாப்பாடு கிடைக்கும் போது சாப்பிடுவாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு பையன், நம்மளை யாருமே ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்ல, நம்ம அப்பாவுக்கும் நம்மளை பிடிக்கல, நம்ம தலையெழுத்தே இதுதான் நினைச்சு அந்த சூழ்நிலைய அப்படியே ஏத்துக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களோட வளர ஆரம்பிச்சான். படிக்காம தீய வார்த்தைகளை பேசிட்டு பொறுப்பு இல்லாம அவங்க அப்பா மாதிரியே ஆயிட்டான். ஆனா இன்னொரு பையன், நம்மளை மதிக்காத இந்த மக்கள் நம்மளை பார்த்து பெருமைப்படுற மாதிரி மதிக்கிற மாதிரி வாழணும்னா நம்மளோட இந்த சூழ்நிலைய மாத்தியே ஆகணும்னு நினைச்சான். அப்பாவோட கொடுமைகளை பொருட்படுத்தாம அந்த பகுதியில இருந்த பள்ளியில சேர்ந்து நல்லா படிச்சு ஸ்காலர்ஷிப் மூலமா வெளிநாட்டுல தொழிற்படிப்பு படிச்சுட்டு ஒரு பெரிய நிறுவனத்துக்கு தலைமை அதிகாரியாகி அதே பகுதிக்கு வந்தான். அப்ப அவங்கள பேட்டி எடுக்க வந்தவங்க எல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, இந்த நிலைமைக்கு நீங்க எப்படி வந்தீங்க, உங்க நிலைமைக்கான காரணம் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு ரெண்டு பேருமே எங்க அப்பா ஒரு குடிக்காரரா இருந்ததுதான் காரணம்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே அப்பாவுக்கு கீழே ஒரே சூழ்நிலைக்கு கீழே வளர்ந்தவங்க தான். ஆனா ஒருத்தர் எதிர்மறையான எண்ணங்களால கஷ்டங்களை மட்டுமே காரணம் காட்டி குடிக்கு அடிமையாயிட்டாரு. ஆனா இன்னொருத்தர் நேர்மறையான எண்ணங்களால இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளில வரணும்னு தீர்க்கமா முடிவெடுத்ததுனால ஒரு வெற்றிகரமான தனி மனிதனா, தொழிலதிபரா ஆசைப்பட்ட மரியாதையான வாழ்க்கையை அமைச்சுக்கிட முடிஞ்சுது. நம்மளோட கண்ணோட்டம், அதாவது நம்ம எண்ணங்கள் எந்த அளவிற்கு நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குதுங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாதுன்னு நம்புறேன். இதை தான் நான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு போன வீடியோல சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அதையும் பாருங்க. இந்த நேரத்துல ஒரு தடகள வீரரா வெறும் காலோட ஓடியதிலிருந்து டோக்கியோ ஒலிம்பிக்ல போட்டியிட்டது வரை revathi_veeramaniயோட நம்ப முடியாத வெற்றி கதைய தெரிஞ்சுக்கலாம். மதுரையில உள்ள சக்கிமங்கலம்ங்கிற கிராமத்துல பிறந்த revathi_veeramani அஞ்சு வயசுலயே பெற்றோரை இழந்து தினக்கூலி செய்யும் பாட்டியால வளர்க்கப்பட்டாங்க. அவங்க படிச்ச பள்ளியோட பயிற்சியாளரான கண்ணன் அவர்களால் ரேவதியோட ஓடும் திறமை கண்டறியப்பட்டு சிறந்த தடகள வீரரா வளர்ந்தாங்க. பின் கல்லூரி, மாவட்ட அளவிலான போட்டிகள்னு பங்கேற்று படிப்படியா ஜூனியர் நேஷனல், சீனியர் நேஷனல்ஸ்ல தங்கம், வெள்ளி பதக்கங்களை வென்றாங்க.
அதைத் தொடர்ந்து ஒலிம்பிக்கிற்கான விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பாட்டியாலாவில் உள்ள தேசிய முகாமிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அங்க இருந்த பயிற்சியாளரான கலினா புகாரினாவின் ஆலோசனைப்படி நானூறு மீட்டர் தொடரோட்டம் ஓடுறதுக்கு முடிவெடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோஹாவுல நடந்த ஆசிய சாம்பியன்ஷிப்ல சிறப்பா செயல்பட்டதுனால டோக்கியோ ஒலிம்பிக்கிற்கு தேர்வாகி உலகின் சிறந்த வீரர்களோட போட்டியிட்டாங்க. அந்த போட்டியில வெற்றி பெற முடியலனாலும் வெறும் காலோட ஓடியதிலிருந்து ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்றது வரை உள்ள பல அனுபவங்களையும் வச்சு எதிர்காலத்துல நாட்டிற்கு பெருமை சேர்ப்பேன்னு நம்பிக்கையோட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பெண் சிறுத்தைக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தினசரி உணவுக்கே கஷ்டப்பட்ட revathi_veeramani அவங்க ஏழ்மையை காமிச்சு ஒதுங்கி போகல. ஓடுறதுக்கு ஷூ இல்ல, ஆரோக்கியமான உணவு இல்லைன்னு காரணங்களை தேடல. இந்த சூழ்நிலைகளை மாத்தணும்னு நினைச்சாங்க. வெறும் காலோட ஓடுனாங்க, கிடைச்ச உணவை பசிக்கு உண்டாங்க, இலக்கை அடைஞ்சாங்க, இனியும் அடைவாங்க. அவங்க கடந்து வந்த பாதை கரடுமுரடானது. ஆனா அதை அவங்க கையாள்ற விதம் நேர்மறையானது. நாம வாழ்ற சூழ்நிலையும் எப்பயும் சுலபமானதாவே இருந்துராது. சவால்கள் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தன்னோட பாதைய தேர்ந்தெடுக்கிறதுக்கான உன்னதமான வாய்ப்பு இருக்கு. நமக்கோ நம்மளை சுத்தியோ இதுதான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும்னு நாம முடிவெடுக்க முடியாது. ஆனா நடக்கிற விஷயங்களுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிறதுலதான் நம்மளோட வெற்றியே அடங்கியிருக்கு. அவங்க அவங்க எதை விரும்பியோ விரும்பாமையோ அதிகமா நினைக்கிறோமோ அந்த விஷயம் நம்மளை நோக்கி ஈர்க்கப்படுது. அதனால எப்பவும் எல்லா சூழ்நிலைகளையும் நேர்மறையாகவே கையாளுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். அன்டில் then signing off. நான் ராணியோட பொண்ணு. டாடா.